நான் எட்டடி குச்சுக்குள்ள கண்ணப்பா எத்தனை நாள் இருப்பேன்? திருப்பி தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. திருப்பி தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. வள்ளி மலை மேலே கௌதாரி மெல்ல நடக்குதையா. வள்ளி மலை மேலே இங்க திருப்பி தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. வணக்கம். யாரங்கே?
நான் இங்கே. அடி பாப்பா பேரு மலரு, அவர் ரோசா பூவு கலரு கலரு. பாப்பா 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 பேரு மலரு, அவர் ரோசா பூவு கலரு கலரு. பாப்பா பேரு மலரு, அவர் ரோசா பூவு கலரு கலரு. ஊரூரா சுத்துவதோ ஆலமயக்கோ பிகரு பிகரு. பாப்பா பாப்பா பேரு மலரு, அவர் ரோசா பூவு கலரு கலரு.
டே பையா டாபர்,
ஏத்த முன்னே அப்படி சொன்னு வேற மாதிரி சொல்லுவேனே.
என்ன சொல்லுவ? ஏ சரவணா,
நான் எப்பமா சொரவணும் உனக்கு?
எங்க?
உங்களுக்கு சொரத்துக்கு தான் விஜய் காத்து நிற்கிறாரு.
ஏ அண்ணா வணக்கம்டா பையா.
இதுக்கு தான் இரநூத்தம்பது ரூபா பெட்ரோல் போட்டுன்னு விடிங்காட்டுல இருந்து வந்துக்கிறேன். விட்டு வேலை எல்லா வேலையும் விட்டு வந்துக்கிறேனே.
எதுக்கு சி எதுக்கு எதுக்கு எதுக்கு?
ஏய், அது ஒரு வேலை போய்.
டே பையா சித்தப்பா வணக்கம்டா சித்தப்பா. டே
நான் என்ன உங்க சித்தாத்தாளுக்கு ஆம்பியானா?
டே பெரியப்பா வணக்கம். பெரியப்பா வணக்கம்டா. டேய் பெரியப்பா,
என்னதா? நான் என்ன உங்க பெரியம்மாளுக்கு ஆம்பியானா?
என்ன இவன் எது சொன்னாலும் மாத்தி மாத்தி சொல்றானப்பா. ஓ மூத்தாரு மூத்தாரு
என்னதா? அதான் புடிச்சதே.
வணக்கம் மூத்தாரு.
மூத்தாரே மூத்தாரே உன்னை மொத முதல்ல பார்த்தாரே.
நானும் ஆச்சு பண்ணேன் உன்னை அப்படியே அடிச்சு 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 போடுவேன்டா.
ஆ,
உன்னை அப்படியே அடிச்சு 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 போடுவேன்.
நான் அப்படியே பூச்சி பூச்சி காய்ச்சி போடுவேன்.
உன்னை அப்படியே போட்டு போட்டு பட்டு பட்டு அடிச்சு போடுவேன் மறுபடியும்.
நான் அப்படியே போட்டு பூச்சி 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 சாப்பிட்டு.
ஓ நீ அடிக்கிறது ஒழுங்கா அடிக்க மாட்டேன்ற, அப்படியே சப்பு சப்புன்னு மொத்தம்.
வாங்கி அடிக்க மாட்டேனா? சப்பு சப்புன்னு அந்த
சப்பு சப்பு சப்புன்னு அத இதுதான் டப்பா டப்பா. அதே அதுல அடிச்சு நேத்து அப்படியே
ஓ நோ ஓ நோ நீ வாடா, நீ எனக்கு என்ன ஓ நோ நீ வாடா, ஓ நோ வாடா, ஓ நோ வாடா, நோ வாடா, நோ ஓ நோ.
ஓ தங்கா, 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 ஓ தங்கா,
அவன் பாருண்ணா என்ன அப்படி எல்லாம் சொல்றானா? ஓ நோ
தங்கச்சியவா
ஓ தங்கா, என்னமாச்சு உனக்கு?
ஓ அண்ணா
ஓ ஓ தங்கா, இதுதான் இது
அண்ணா
எனக்கு தெரியாம தங்கச்சி,
என் தங்கச்சி. டேய், என் தங்கச்சி என் மேல எவ்வளவு பாசம் பாடுறா பையா.
அதனால தான் இப்படி எல்லாம் சொல்லணும் வரா.
ஓ அண்ணா
ஓ தங்கா, ஓ தங்கா, ஓ தங்கா, ஓ தங்கா.
எத்தனை வாட்டுறேன் எப்போ
டேய், இவன் வேற ஆக்க போறேன் பாத்தண்டா.
நீ ஆளு ஆளு பிசுக்கு பிசுக்கு இருக்கிற நினைச்சா
என்னத்துக்குடா?
அதுதான் சொல்லுகிறியா? அதுக்கு
எனக்கு எங்க அண்ணன்.
ஏமா என்னமாச்சு ஏதாச்சு எதுக்கம்மா இப்படி அழுதுட்டு புலம்பிக் கொண்டு ஓடிக்கொண்டு வந்துக்கிற?
இவர் அண்ணனா உனக்கா?
என்னமாச்சு?
ஆமா, எங்க அண்ணன்டா ராஜசேகர் அண்ணன்.
நீ தங்கச்சியா? இல்ல அவரு அவர் அவரு பார்த்தா கொஞ்சம் நாலு சுத்தி எஸ்டாக்குறாரு, நீ நாலு சுத்து கம்மியாக்குற.
பேர் வச்சுக்கிட்டேன் என் தங்கச்சி. டேய், நான் எங்க அப்பா மாதிரி எங்க அம்மா மாதிரி கம்மியாட்டி.
ஆ,
டேய், இது வரை தெரிய வந்துக்கிற மாதிரி. ஏம்மா உனக்கு என்னமாச்சு? ஏமா இப்படி அழுதுட்டு வர?
அவன் தேவையில்லாத வார்த்தைலாம் சொல்றானா எனக்கு.
என்ன சொன்ன என் தங்கச்சிய?
நான் என்ன சொன்னேன், மூத்தாருன்னா முத முதல்ல பார்த்தாருன்னா நானு அந்த அம்மா மூத்தாரு இருந்துச்சு, நான் பார்த்தாருன்னா
என்னது இவனை போய் மூத்தாருன்னு சொன்ன?
சரி, எங்க அண்ணன் எனக்கு எதெல்லாம் வாங்கி தந்தாரு தெரியுமா?
என்னம்மா கேள்ற பையா, என் தங்கச்சிக்கு நானே வாங்கி கொடுத்துன்னு கேள்ற.
ஏன் வாங்கி கொடுத்தாரு? அந்த காதில் போட்டுருந்த கம்பல கம்பல் நீ வாங்கி கொடுத்தியா?
டேய் கம்பல். ஆ, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
கைத்தில் போடுற நெக்லஸா,
அதுவும் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
கையில் போடுற வழியில
வழியில ஜாக்கெட்டு எல்லாமே நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
புடவா, உள்ள கட்டுனுக்கிற பாவாடா,
நான் தான் வாங்கி கொடுத்தேன். டேய் டேய் டேய், நான் தான் கொடுத்தேனா? நான் தான் கொடுத்தேனா?
ஆ பாவாடா நீ ஆ ஜா ஜாக்கெட்டா ஜாக்கெட் உள்ளுக்குது ரெண்டு குடுங்குண்டா.
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேனா? ஐயோ, அத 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 வருது அப்படியே.
ஆ சரியா, எல்லாத்தையும் நீ தான் வாங்கி கொடுத்தா.
நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்,
கா கம்புளு வலிலு ஜாக்கெட்டு அந்த அம்மாவுக்கு புள்ள
நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்.
அவன் தான் சொல்றானா, புள்ள கூட நீ ஏனா கூட சொல்லு.
ஐயோ, அப்படி கிடையாதுமா.
ஐயா ஐயா
அவன் உனக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே ஃபுல்லா நீ போட்டுக்கிற நகை அணிக்கலன் சொல்லக்கூடிய அனைத்தையும் நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றான்.
அணிகலன் புல்லாவா?
அணிகலனா
ஃபுல்லா அணிக்கலன்.
புல்லான்ற வார்த்தை கூட மகாபாரதத்துல வருதா?
ஆ, வந்து வந்து டேய், உஷாரா பாத்துக்கோ என் தங்கச்சிய.
முயிஷா. ஐயோ பார்த்துக்கினே இருக்கிறேனே நானே.
ஆ, என் தங்கச்சிக்கு எதுவும் தெரியாது.
ஏம்மா ஏம்மா பீரோ குத்தணும், பீரோ
ஓ
என்ன உனக்கு
மூடி குத்தணும்.
மூடி குத்தனம் பண்ணுமா?
அதுக்கு வந்தா
அது பின்னாடி உக்காந்து
ஜனகன மனகதி நாயக்க ஜெய
ஏமா வாமா இங்க.
பழிக்கு பழி சரியா போச்சு.
அண்ணா
ஏமா அங்காச்சு இங்க ரத்தம் வருது.
ரசம் வந்துச்சா?
அது
சரி போகட்டும்.
ஆ
பவர் இங்க இருக்கு.
இருந்தாலும் இதோ எப்பேற்பட்ட சபை.
தெய்வீக சபை.
ஆ, சபையிலே வந்த பெண்பாவை யாரு என்ன சொன்னதா தெரியும்.
ஆ ஆமா,
இதோ எந்த நாடு?
இதோ கௌரி நாடு.
கௌரி நாட்டை ஆளக்கூடியவரோ பாஞ்சால மன்னன்.
ஆ
பாஞ்சால மன்னனுக்கு கோகிலா தேவி அம்மையாருக்கும் மகளாக பிறந்தவரோ எங்க அம்மா திரௌபதி அம்மா.
ஏய் திரௌபதி அம்மா.
அந்த அம்மாவிடத்திலே நானும் ஒரு தோழி பெண்ணா பணிபுரியறேனா?
ஆ போய் போயினா.
டேய் தோழி பெண் இருந்தாலும் அனந்தரும் அம்மாவை காண்பது வழக்கம்.
ஆ ஆ ஆ உள்ள போ.
புறப்படலாமா?
சீக்கிரமா ரத்தம் வர போகுது.
பஞ்ச்.